ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன செஞ்சுக்கிறோன்னா முட்டை கைமா தான், அது முட்டை பொரியல் தான் செஞ்சுருக்கிறோம். இது வந்து எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, சளியாக இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் எங்கள் மாமா சொன்னார். அதனால தான் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஹாட்டாக காரமாக இருக்குது. ஏன்னா நம்ம மிளகு வாங்கிட்டு வந்து நல்லா இடித்து போட்டு பண்ணியிருக்கோம்ல, அதனால் உடனே சளி போயிடும். நாங்கள் அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த காரத்தை உள்ளே வச்சுக்கணும், அப்போ தான் அந்த சளியெல்லாம் வெளியே போகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் உடனே சளிக்கு நிரந்தர தீர்வு முட்டை பொரியல், மிளகு பொரியல்.